உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த உரமில்லா வேளாண்மையில் அடுத்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா உரம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம். உரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் உரம் நம்ம நிலத்துக்கு போடலாமா வேணாமா, இல்லை உரம்ன்றது என்ன, ஏன் நம்ம வந்து உரம்ன்ற ஒன்று கொடுக்குறோம். இப்போ இவ்வளோ நாளாக நமக்கு நமக்கு முன்னோர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போது இருந்த இப்போது இருக்கிற சுபாஷ் பாலேக்கர் ஐயாவும் சரி, நம்மாழ்வார் ஐயாவும் சரி, அதற்கு பிறகு இருக்கிற நிறைய வேளாண் விஞ்ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க, ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃபார்முலா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்தந்த மு முறையில் இதெல்லாம் தயார் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு உயர் விளைச்சல் கிடைக்கும், மண்ணினுடைய வளம் மேம்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு அடிப்படையில் உரம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கான அடிப்படை நமக்கு தெரியணும். உரம்னா என்ன, உரம் தயாரிக்கிறதுக்கான அடிப்படை என்ன. இதில் வந்து ரசாயன உரத்தை வந்து நீங்கள் சேர்க்காதீங்க. ரசாயன உரம்ங்கிறது தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுறது, அது ரசாயனம். ரசாயனம்ன்றது நமக்கு தேவையில்லை, சரிங்களா? அதுலேருந்து விடுபட்டு இயற்கை உரங்களுக்கு வருவோம். இந்த இயற்கை உரங்களிலிருந்தும் விடுபட்டு நம்ம இயற்கையாக மண்ணுக்கான மண் வந்து தன்னைத்தானே வடிவமைச்சு கொள்கிற நிலைமைக்கு மண்ணை கொண்டு போகிறதுக்கான வழி என்னென்னு பார்ப்போம். இப்போ இதில் உரம் வந்து நம்ம உரமில்லா வேளாண்மையை பற்றி பேசுகிறோம். ஆனால் உரத்தை பற்றி நம்ம இப்போ இதில் வந்து இந்த பதிவில் பேசியிருக்கோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நிலத்தை வந்து வடிவமைக்கிறதுக்கான காலம் வந்து சிறிது எடுத்துக்கும் இல்லைங்களா? எல்லோரும் அப்படி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு நிலம் வந்து தன்னைத்தானே வந்து வடிவமைச்சிக்கிறதுக்கு, தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு தன்னுடைய வளங்களை எல்லாம் தானே வந்து உற்பத்தி பண்ணி மறுசுழற்சி செய்து கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அந்த குறிப்பிட்ட காலம் எதுக்காக அப்படின்னா, இது இது வந்து தகவல் வந்து யாரும் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த குறிப்பிட்ட காலம் அவங்க சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கான விளைச்சலை கொடுக்கறதுக்கு தான். இந்த உற்பத்தி செய்துக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு இப்போ நம்ம வந்து நெல் பயிர் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு முப்பது மூட்டை வந்தால் தான் நமக்கு வந்து நல்ல விளைச்சல் நம்ம நினைக்கிறோம் ஒரு ஏக்கருக்கு, சரிங்களா? இந்த முப்பது மூட்டை வர்றதுக்காக தான் அந்த மூணு வருஷம் தேவைப்படுது. எனக்கு விளைச்சலை பற்றி கவலை இல்லை, எனக்கு என்னோடய நிலம் வந்து இயற்கையாக வடிவமைச்சாலே போதும், இயற்கையாக மாறினாலே போதும்னா நீங்கள் ஆரம்பித்த காலத்துலேருந்தே தன்னை தானே மாற மாற்றி அமைச்சிக்கும். இந்த நீங்கள் நிர்ணயம் பண்ணுகிற முப்பது மூட்டை விளைச்சல் வர்றதுக்கான காலம் தான் இரண்டு வருடமோ மூன்று வருடமோ ஆகும். அப்போ அது வரைக்கும் என்ன ஆகும்னா, நிலம் வந்து தன்னை மறுசுழற்சி செய்து கொள்கிற வேலையை ஆரம்பிச்சிடும். நிலம் தன்னைத்தானே என்ன பண்ணும், வளப்படுத்தி கொள்ளுகிற முறையை வந்து தன்னைத்தானே வளப்படுத்திக்கிற செயலை வந்து துவங்கிடும். இயற்கையாக தன்னைத்தானே மறுசுழற்சி செய்து மண்ணை வளப்படுத்துகிற வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும்.
சரிங்களா? அதுக்கான கால அளவு தான் மூன்று ஆண்டுகள். அது செய்ய ஆரம்பித்து உங்களுக்கு முழுமையாக தன்னை மாற்றிக்கிச்சு, இனிமேல் எனக்கு உரமே தேவையில்லை, என்னை நானே பார்த்துக்கிறேன், அதுக்கு ஒரு வழிமுறையில் நீங்கள் அந்த நிலத்தை வந்து பயிர் செய்துக்கிட்டே, இது இப்படி தான் பயிர் செய்யணும்னு ஒரு முறை இருக்குது. மண் தன்னைத்தானே வடிவமைச்சிக்கணும், தன்னைத்தானே மறுசுழற்சி செய்து கொள்ளணும்னா ஒரு ஒரு முறையான வழிகாட்டுதலின் கீழே நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படின்னா நீங்கள் உரமே போட தேவையில்லை. சரிங்களா? ஃப்ரம் the beginning சொல்லுவாங்க. நீங்கள் என்றைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ டே ஜீரோ, அந்த ஜீரோ பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போதுலேருந்தே இயற்கை வந்து மண் வந்து தன்னைத்தானே இயற்கையாக வடிவமைச்சிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ மண் தன்னைத்தானே வடிவமைச்சிக்குதுன்னா இயற்கை உரம் எதுக்காக, உரங்கள் எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, அப்போ உரம்னா நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். உரம்னா என்னன்னு தெரிஞ்சு அந்த உரத்தினுடைய அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையானது நீங்களே பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம உரம்ன்ற ஒன்று போடுறதே எதுக்காகனா நமக்கு ரிசல்ட் வேணும், எனக்கு அதில் ஏதோ நன்மை வரணும். சரிங்களா? நான் வந்து இப்போது ஏறு எதுவுமே போடாமல் இப்போது நம்ம நெல் அறுத்துருக்கோம். ஜீரக சம்பா நெல் பார்த்து என்னோடய நிலத்துல பண்ணியிருக்கோம். அது அறுவடையின் போது நான் காட்டினேன். எதுவுமே போடாமல் பண்ணதுக்கு ஏதோ விளைச்சல் வந்துச்சு. சரிங்களா? எதுவுமே போடாமல் நான் பண்ணேன், எதுவுமே கொடுக்கல. த தண்ணி தண்ணி கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா மானாவாரியில் தான் பண்ணோம். அப்படின்னும் போது எதுவுமே போடாமல் ஏதோ வந்தது. இந்த ஏதோ வந்ததுன்னு இல்லாமல் நான் நிர்ணயம் செய்கிற அளவுக்கு எனக்கு வரணுன்னா உங்களுக்கு உரம் தேவை. இதுதான் கான்செப்ட்டு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் உரமே போடாமல் இருந்தீங்கன்னா அந்த மண்ணுக்குன்னு என்ன சத்து இருக்கோ, மண்ணில் என்ன சத்து இருக்கோ அதை அதை வந்து அது விளைவிச்சு உங்களுக்கு கொடுத்துரும். விளையாமலே இருக்காது, விளையாமலே இருக்காது. நிச்சயமாக அது மண்ணுடைய சத்து தன் அந்த தன்மையில் என்ன இருக்கோ அந்த பயிருக்குன்னு ஒரு வீரியம் இருக்கும். அந்த பயிரினுடைய அடிப்படை தன்மையாவது குறைந்தபட்ச வீரியத்தையாவது உங்களுக்கு பயிராக்கி கொடுத்துரும். பயிர் ஆக்காமல் விடாது. உரிய பருவ காலத்தில் நீங்கள் அதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதனுடைய விளைச்சலை கட்டாயமாக கொடுக்கும். இதுதான் வேளாண்மை. இதில் இருந்து மாறுபட்டு எனக்கு அதிகபட்சமான விளைச்சல் வேணும், உயர் விளைச்சல் வேணும், அதிகபட்சமான ஒரு நன்மையை வந்து நிலத்துலேருந்து நான் பெறணுன்னும் போது தான் உங்களுக்கு உரங்களுடைய தேவையே வருது. இதுதான் நாம் வந்து அடிப்படையாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். உரம் எப்போ தேவைன்னா எனக்கு அதிகமாக ரிசல்ட் வேணும். ஒரு கத்திரி செடி வீட்டில் வச்சுருக்கேன். அந்த கத்திரி செடியில் நான் மண்ணில் எதுவுமே போடலை. மண்ணில் எதுவுமே போடலைன்னா அந்த கத்திரி செடியில் இயல்பாக ரெண்டு காய் மூணு காய் தான் வைக்கும். நீங்கள் உரங்களை அதிகம் போட ஆரம்பிச்சிங்கன்னா அதே கத்திரி செடியில் பத்து காய் இருபது காய் வைக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் நம்ம வீடியோ போடும்போது பார்க்குறோம், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு, நான் இது பண்ணேன், நான் அது பண்ணேன், இது பண்ணாங்க. யாராவது இயல்பாக வச்சு அந்த செடியில் என்ன காய்க்கும்னு பார்த்துருக்கோமா? இது நம்ம பண்ணதில்லை. இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். அப்போ நம்ம உரம்னா உரமுடைய தத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உரம் எதுக்காக போடுறோம்? விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்காக, மண்ணை வளப்படுத்துறதுக்காக. இது ரெண்டு தான் மிக முக்கியமான விஷயம். ஒன்று வந்து விளைச்சலை அதிகப்படுத்தணும், ரெண்டாவது மண்ணை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வளப்படுத்தணும். சரிங்களா? அதுவும் எதுக்காகனா எனக்கு அந்த அதுவும் ரிசல்ட் பேஸ் தான். எனக்கு அதுலேருந்து இவ்வளோ ஒரு விளைச்சல் வேணும் அப்படிங்கிறது தான்.
சரிங்களா? இப்போது உரம்னா என்ன? உரம்ங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம படி நம்மளுடைய பதிவுகளை வந்து வழி வழியாக சொல்லிட்டு வரதான். சரிங்களா? ரெண்டு விஷயம் சொன்னோம். ஒன்று மண்ணை வளப்படுத்துறது, இன்னொன்று விளைச்சலை அதிகப்படுத்துறது. இந்த மண் வளம் அப்படின்றதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நாம் சொல்லிக்கிட்டு வர்றது அதே தான். உயிர் வேளாண்மைன்னு சொல்லும்போது மண்ணின் மேற்பரப்பில் இருக்கிற மண்ணுக்கு அடிபாகத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கான உணவு தான் மண்ணை வளப்படுத்துறது. அப்போ அந்த ஜீவராசிகள் எதுன்னு பார்த்தா நுண்ணுயிரிகள் தான். சரிங்களா? அப்போ உரம் வந்து நம்மளுடைய கான்செப்ட் படி ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான் கொடுக்குறோம். ஒன்று வந்து மண்ணின் மேற்பரப்புலேயும் மண்ணிலையும் தங்கியிருக்கிற நுண்ணுயிர்களுடைய வளர வளர்ச்சிக்காகவும், சரிங்களா, அதனுடைய அதனுடைய வளர்ச்சி அதனுடைய பெருக்கத்துக்காக கொடுக்குறோம். நம்ம இயற்கை உரங்கள் எல்லாமே இந்த கான்செப்டுக்குள்ளே தான் அடங்குது. நீங்கள் எப்படி வேணால் இதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு கான்செப்டுக்குள்ளே தான், ரெண்டு கேட்டகரிக்குள்ளே தான் இயற்கையில் நீங்கள் கொடுக்குற எல்லா உரங்களும் வருது. இயற்கை உரமாகட்டும், செயற்கை உரமாகட்டும், கெமிக்கல் உரமாகட்டும், எல்லாமே இந்த ரெண்டு கான்செப்டுக்குள்ளே தான் வருது. ஒன்று நுண்ணுயிர் பெருக்கம், இன்னும் ஒன்று நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சி, அந்த நுண்ணுயிர்களுக்கான உணவு. புரியுதுங்களா? ஒரு வீடு ஒரு வீடு நம்ம புதுசாக கட்டுறோம். அந்த வீட்டுக்குள்ளே யாராவது முதல்ல கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு உணவு கொடுக்குறோம். ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டார். இந்த வீடு வந்து பத்து பேர் தான் இருக்க முடியும். பத்து பேர் அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னும் போது அந்த பத்து பேர் செய்ய வேண்டிய வேலைக்கு தினசரி நம்ம உணவு கொடுக்குறோம். இந்த ரெண்டே கான்செப்ட் தான். ஒன்று, முதல்ல யாராவது ஒருத்தர் அங்கே கொண்டுட்டு வரணும். அந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருக்க முடியுமோ பத்து பேர் தான் அந்த வீட்டில் தங்க முடியும்னா பத்து பேரை முதல்ல உற்பத்தி பண்ணுறதுக்கு முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த பத்து பேர் நிலையாக இருந்து நமக்கான பலனெல்லாம் கொடுக்கறதுக்கு அதுக்கு அவங்களுக்கான உணவு தேவையை நம்ம பூர்த்தி பண்ணணும். இது ரெண்டு தான். ஒன்று வந்து நுண்ணுயிர்களுடைய உற்பத்தி, ரெண்டாவது நுண்ணுயிர்களுக்கான உணவு. இது ரெண்டு கான்செப்டில் தான் இயற்கையில் எல்லாரும் சொல்லியிருக்க உரங்கள் அத்தனையும் அடங்குது. நீங்கள் எந்த உரம் கண்டுபிடிச்சாலும் இது இந்த கேட்டகரிக்குள்ளே போகாமல் உரமே பண்ண முடியாது. சரிங்களா? இதில் இப்போது இதுதான் உரத்தினுடைய அடிப்படைங்க. ஒன்று, நுண்ணுயிர்களை வந்து உற்பத்தி செய்யணும். அந்த மண்ணில் எதுவுமே இல்லை அப்படின்னா நுண்ணுயிர்களை நீங்கள் உற்பத்தி பண்ணி அந்த நுண்ணுயிர்களை அங்கே வளர வைக்கணும். சரிங்களா? நுண்ணுயிர்களை முதல்ல உற்பத்தி செய்கிறதுக்கு சில வகை உரங்கள் இருக்குது. இயற்கை உரங்களே எடுத்துப்போம், அதில் உரங்கள் இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே இருக்கிற நுண்ணுயிர்களை வளப்படுத்துறதுக்கு அந்த நுண்ணுயிர்களுக்கான உணவு உற்பத்திக்கு அந்த நுண்ணுயிர்களுக்கான உணவுக்கு சில உரங்கள் இருக்குது. இவ்வளோ தான் கான்செப்ட்டு. இது ரெண்டை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மண்ணுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். நுண்ணுயிர்கள் ஏற்கனவே இருக்கிற நிலம் வளமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கும் உதாரணம் நான் சொல்கிறேன். இதுக்கும் உதாரணம் எப்படின்னா, இதுவும் நெல் வயலே எடுத்துப்போம். இப்போ என்னுடைய நிலம் வந்து ஏற்கனவே வளமாக இருக்குது.
நுண்ணுயிர்கள் ஏற்கனவே பெருக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா, நான் எனக்கு வந்து முப்பது மூட்டை நான் அறுக்கணும்னு நினைக்கும் போது இருபத்தஞ்சி மூட்டை இருபது மூட்டை வரும். அப்போனா நுண்ணுயிர்கள் இருக்குது, அது வலு இல்லாமல் இருக்குது, அதுக்கான போ தேவையான சத்துக்கள் இல்லைன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? இது ஒரு கான்செப்ட். அப்போது ஏற்கனவே நுண்ணுயிர்கள் இருந்து உங்களுக்கு அறுவடையின் போது எதிர் எதிர்பார்க்கிற அளவு வரலன்னா நீங்கள் வந்து நுண்ணுயிர்களுக்கான உணவை கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கான தேவையை கொடுக்கும்போது அது என்ன பண்ணும், சாப்பிட்டு வேகமாக வளர்ந்து அதிகமாக வளர்ந்து அதனுடைய பணியை செய்து முடித்து விளைச்சலை அதிகப்படுத்தும். உங்கள் நிலத்தில் நுண்ணுயிரே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணும், அஞ்சு மூட்டை பத்து மூட்டை தான் நெல் வரும். அது அந்த பயிர்களுடைய வைராக்கியத்தை பொறுத்து மண்ணில் இருக்கக்கூடிய ஏதோ எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நுண்ணுயிர்களை வச்சு அதனால் முடிஞ்சதை மட்டும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நுண்ணுயிர்கள் அந்த இடத்துல கம்மியாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், நுண்ணுயிர்கள் உற்பத்திக்கான உரங்களை கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான் நம்ம மிக மிக முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த இந்த ரெண்டு அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் விவசாயத்தில் வெற்றி அடைஞ்சிடலாம். இதுதான் நாம் வந்து உள்வாங்கிக்கக்கூடியது. சரிங்களா? உங்கள் மண் உங்கள் நிலம் வந்து உயர் விளைச்சலை கொடுக்கலன்னா அங்கே நுண்ணுயிர் உற்பத்தி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ரொம்ப கம்மியாக இருக்குது, விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நுண்ணுயிர் உற்பத்தியே இல்லை அப்படின்னும் போது நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரங்களை கொடுங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு இந்த உரம் கொடுக்குறேன் அந்த உரம் கொடுக்குறேன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, மெய்த்தன்மை என்னன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. சரிங்களா? உதாரணத்துக்கு ஜீவாமிர்த கரைசல் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. ஜீவாமிர்த கரைசலை பற்றி நான் சொல்கிறேன். ஜீவாமிர்த கரைசல் நம்ம கொடுக்குறோம், எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், ஜீவாமிர்த கரைசல் கொடுத்தா என்ன ஆகும், ஜீவாமிர்த கரைசல் வந்து உணவுக்காக வருதா, ஒரு நுண்ணுயிர் உற்பத்திக்காக வருதா, எத்தனை பேர் நம்ம இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். சுபாஷ் பாலேக்கர் ஐயா சொல்லி கொடுத்துட்டாரு, நம்மாழ்வார் ஐயா சொல்லி கொடுத்துட்டாரு, பஞ்சகவ்யா போடுங்க அப்படின்ட்டாரு. எவ்வளோ நாளைக்கு போடணும், நிரந்தரமாக பஞ்சகவ்யா போட்டுக்கிட்டே இருக்கணுமா? அப்போ உரமே இல்லாமல் வேளாண்மை பண்ணணும்னா எதுக்கு நிரந்தரமாக நம்ம போடணும்? இப்போ இந்த கேள்விலாம் வருதுங்களா இல்லையா? தொடர்ந்து ஒரு இயற்கையை வந்து தன்னை தானே வடிவமைச்சிக்கணும்னா இந்த இயற்கை உரங்களை கூட ஏன் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்குது? இப்போ இந்த கேள்விகள் நம்மக்கிட்ட விவசாயியாக நம்மக்கிட்ட வந்தால் தான் நாம் வந்து இயற்கையினோட சூட்சமங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், இந்த உரங்களோட சூட்சமங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இந்த ரெண்டு அடிப்படை தாங்க. நீங்கள் உரம் போடுறீங்கன்னா ஒன்று உன் நுண்ணுயிர் உற்பத்தி, ஒன்றுமே இல்லாத மண், சத்தே இல்லாத மண்ணில் சத்தை உற்பத்தி பண்ணுறோம். இந்த சத்துங்கிறது நம்ம சொல்கிறது நுண்ணுயிர் உற்பத்தி தான். சரிங்களா? அந்த நுண்ணுயிர்களை நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கான உரங்கள். ஓகேங்களா? நுண்ணுயிர் உற்பத்தி பண்ணிட்டீங்க, அந்த நுண்ணுயிர் நுண்ணுயிருக்கு தேவையான உணவு தான் ரெண்டாவது கான்செப்ட். ஒன்று நுண்ணுயிர் உற்பத்தி, ரெண்டாவது நுண்ணுயிருக்கான உணவு. இந்த ரெண்டு அடிப்படை தாங்க உணவு, உங்களோட உரம் பற்றி எல்லாமே இருக்கிறது. சரிங்களா? இந்த புரிதலை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாம் சொல்கிறது எல்லாமே அடிப்படை கட்டமைப்புக்கான விஷயங்கள். அடிப்படையாக ஒரு விவசாயி தெரிஞ்சிக்க வேண்டியது, இயற்கை விவசாயத்துக்கு வரவங்க வீட்டு தோட்டத்தில் நான் செடி வைக்கிறேன், எனக்கு வந்து சரியாக வளரலை, காய்கறி வரலை, இது மாதிரி வரலன்னு சொல்கிறவங்க, விவசாயம் பண்ணுறேன், எனக்கு இதில் சரியாக வந்து நான் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன், சரியாக உற்பத்தி வரலை, சரியாக விளைச்சல் இல்லை அப்படின்ற தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு அடிப்படை விஷயங்கள் இது எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த உரம் கொடுத்தா உங்கள் நிலத்தில் விளைச்சல் அதிகமாகும், எந்த உரம் எப்போ கொடுத்தா என்னென்ன ஆகுன்றதை நீங்களே கட்டமைச்சிக்கலாம், நீங்களே வடிவமைச்சிக்கலாம், நீங்களே புரிஞ்சுக்கலாம். இன்னொருத்தர் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கான உங்களுடைய அறிவு வந்து மேம்பட்டுக்கிட்டே போயிடும். இப்போ இந்த வகையில் நீங்கள் வந்து வேறுபடுத்திங்க. உங்கள் நிலத்தில் வந்து ஏற்கனவே சத்து இருக்குது, அதை நீங்கள் வளப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், சத்தே இல்லை அந்த சத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இதுதான் உரத்தினுடைய அடிப்படை. இதுக்குள்ளே வாங்க, நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் எந்த அளவு தெரிஞ்சுக்கிறீங்கன்றது நீங்கள் மற்றவங்களுக்கு இதை கடத்துறதை வச்சு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதில் நாம் இன்னும் அடுத்தடுத்த உரங்களை பற்றி தெளிவாக சொல்ல போகிறோம். ரொம்ப எளிமையாக, ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுன்னா, உரமே தேவையில்லை, இருந்தாலும் உரம் போடணுன்றது ஒரு சிலருடைய மனநிலையாக இருக்கும். சரிங்களா? உரமே தேவையில்லைனாலும் உரம் உரம் போடணும் அப்படின்ற ஒரு சில மனநிலையாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன போடலாம்? சரிங்களா? இன்னும் நாம் இதுக்குள்ளே போவோம், இன்னும் ஆராய்ச்சி பண்ணுவோம். எல்லா உரங்களை பற்றி, இயற்கை இடுபொருட்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் என்ன அடிப்படை தத்துவமாக இருக்குது, உரத்துக்கு என்ன தேவை, எது உரத்தை வந்து வேலை செய்ய வைக்குது, எது உரத்தில் எல்லாத்துலேயும் எல்லா உரத்துலேயும் இருக்கிறது எது, எது உரத்தை வந்து இந்த அளவுக்கு மாற்றி அமைக்குது அப்படின்றதெல்லாம் நாம் வந்து வகைப்படுத்துவோம். எது இதெல்லாம் வந்து நுண்ணுயிர் உற்பத்திக்கான உரங்கள், எது இதெல்லாம் நுண்ணுயிர் வளர்ச்சிக்கான உரங்கள், அதாவது உணவுக்கு அது நுண்ணுயிருக்கான உணவு எது, நுண்ணுயிர் உற்பத்தி பண்ணுறது எது அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணோம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.